ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மிகவும் வயதானவர்கள், 70, 80, 90 தாண்டியவர்கள், அதேபோல் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், யோக பயிற்சி செய்வதற்கு நேரமில்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எளிமையான பயிற்சிகளின் மூலமாக உடல் உள்ளுறுப்புகளை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். பொதுவாகவே 70, 80, 90 உள்ளவங்களுக்கு நிறைய நபர்களுக்கு சுகர் பிரச்சனை, அது சில பேருக்கு 40, 50 வயதுலேருந்தே இருந்து அது அப்படியே வயசாக ஆக ஆக அது உடம்புல மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கேன்னு இருப்பாங்க. அப்போ அதை முதல்ல கட்டுக்கோப்புக்கு கொண்டு வர போகிறோம். நாம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே வயதானவர்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன இந்த இன்சுலின் சுரப்பி வேறுபாடுகளை ஒரு நாற்காலியில் அமர்ந்தே, பெரிய கடினமான ஆசனங்கள்லாம் வேண்டாம், நாற்காலியில் அமர்ந்தே இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த இன்சுலின் சுரக்க செய்யக்கூடிய அற்புதமான முத்திரைகளை ஒரு நாளைக்கு 5 முதல் 6 தடவை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ ரொம்ப ஏஜ் ஆனவங்க வீட்டில் தான் இருப்பீங்க. நீங்கள் 1 மணி நேரத்துக்கு ஒருக்க, 1 மணி நேரத்துக்கு ஒருக்க இந்த முத்திரையை பண்ணிக்கிட்டே வாங்க. லைஃப் ஸ்டைலை லேசாக மாற்றிக்கோங்க. காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், உங்கள் மனசில் I am a diabetes patient அப்படின்னு சொல்கிறத முதல்ல எடுத்துகிட்டு, நான் சிறப்பாக இருக்கிறேன், வளமாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன், நான் ஒவ்வொரு முதிரை செய்யும் பொழுதும் எனக்கு இன்சுலினுடைய சுரப்பி சீராக சுரக்கின்றது, அந்த உணர்வு அப்படியே சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். சாப்பிடக்கூடிய உணவு நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. இரவு கரெக்டாக 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே படுக்கிறதுக்கு செல்லுங்க. காலையில் 5 மணிக்கு எழுந்துருங்க. மிதமான உணவாக எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கோங்க அடிக்கடி. பாகற்காய் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. பாகற்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வேப்ப இலை கொழுந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு 10 கொழுந்து மென்று சாப்பிடக்கூடிய பழக்கத்தை எடுத்துக்கோங்க. நாவல் பழ கொட்டை பொடியை ஒரு அரை ஸ்பூன் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உணவில் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை நம்பிக்கையோடு பண்ணுங்கள். மிகவும் வயதானவர்களுக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன சுகர் வேரியேஷனை முதல்ல கட்டுக்கோப்புக்கு கொண்டு வந்துடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல்ல நம்ம காண இருப்பது பேங்க்ரியாஸை நன்றாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான முத்திரைகளை பார்க்க போகிறோம். வருண முத்திரை முதல்ல பார்க்க போகிறோம். ரெண்டு கை இந்த மாதிரி முட்டியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. ரொம்ப ஏஜ் ஆனவங்க நீங்கள் நல்லா ஆழ் மனதில் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. இந்த வருண முத்திரை பேங்க்ரியாஸை நன்றாக நிச்சயமாக சிறப்பாக இயங்க செய்யும். அதில் ஏற்பட்ட குறைபாடுகள் நிச்சயமாக சரி செய்யப்படும். அது ஆழ் மனதில் அப்படியே ஒரு சங்கல்பமாக வச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி நீங்கள் மடியில் வச்சுக்கலாம். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையத்தினுடைய இயக்கம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 3 நிமிடங்கள். ரொம்ப ஏஜ் ஆனவங்க, வீட்டில் உள்ளவங்க ஒரு நாளைக்கு 5 டைம்ஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்டுட்டு 1 ஹவர் கேப் இருந்தாலே போதும், பயிற்சி பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை பண்ண போகிறோம். கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முத்திரைக்கு பேரே சர்க்கரை முத்திரைன்னு ஒரு பேர் உண்டு. சர்க்கரை நோய் நீரிழிவை சரி செய்யக்கூடிய அற்புதமான முத்திரை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 3 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முத்ராசாய முதிரைன்னு பண்ண போகிறோம். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒருவனும் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 3 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முதிரை அபான முத்திரை பண்ண போகிறோம். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின் முத்திரை. சீத்தளி அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மூச்சு பயிற்சி பண்ண போகிறோம். வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. இந்த மாதிரி வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க.
இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. நிதானமாக 10 முறை பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வருது, அதை மட்டும் அப்படியே ஒரு 30 செகண்ட் வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை கைப்படி மாட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 காலாக கட்டிக்கிடுறோம். கை பின்னாடி கட்டிட்டு மூச்சை வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. நார்மலாக உட்காந்துக்கோங்க. 2 கையும் தியான முத்திரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனதை அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே ஒரு 30 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ மீண்டும் வருண முத்திரை பண்ண போகிறோம். சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இந்த வருண முத்திரையின் மூலமாக பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. இந்த முத்திரையின் மூலமாக பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முத்ரா சாய முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, சுகர் வரக்கூடாது, நம்ம கட்டுக்கோப்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கின்றவர்கள் எல்லோருமே அழகாக நாற்காலியில் வந்து காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை சிறுதானிய உணவு, இரவு சிறுதானிய உணவு, மதியம் மட்டும் கொஞ்சம் சாதம், நிறையா ஃப்ரூட்ஸு, கீரை வகைகள் நிறையா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களோட பழக்க வழக்கத்தை வைத்துக்கொண்டு 48 நாட்கள் விடாமல் பயிற்சி பண்ணுங்க. சுகர் கட்டுக்கோப்புக்கு வரும், சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.